அதுக்கு ரெஃபரன்ஸ் எடுக்கணும்ல, என்ன ரெஃபரன்ஸ்னு பார்ப்போம். மகம் அப்படின்ற அந்த நட்சத்திரத்துல பிறந்த ஒரு முக்கியமான ஒரு புராண கேரக்டர், அவங்க பேர் வந்து திரௌபதி.
ம்.
அந்த பேரை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
பாஞ்சாலி.
பாஞ்சாலி, மகாபாரத கேரக்டர்.
ஆமா.
இதை பார்த்துட்டு இருக்கவங்க நிறைய பேருக்கு, நீங்க உங்களுக்கு டிவி சீரியல்ல பார்த்து பார்த்தே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் கதை புக் படிச்சு தெரிஞ்சிருப்பீங்க. மகாபாரதம் தெரிஞ்சவங்கள யாருக்குமே அந்த பேரை கடக்காம நம்ம வந்திருந்திருக்க மாட்டோம்.
ம்.
இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா அந்த போருக்கே அவங்க தான் காரணம், அப்படித்தானே வரும்.
ம். ஆமா.
அந்த பாஞ்சாலி அப்படின்ற கேரக்டர் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ அந்த பாஞ்சாலின்ற கேரக்டர் ஞாபகத்துல வச்சுங்க, திரௌபதின்ற கேரக்டர் ஞாபகத்துல வச்சுங்க. ஞாபகத்துல வச்சுட்டு அவங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க? மகத்துல பிறந்திருக்காங்க.
மகம்.
இப்போ சந்திரனுக்குன்னு காரகத்துவம் இருக்குல்ல, அது அதனோட லிஸ்ட்டை நான் சொல்லிடுறேன்.
ஓகே.
சொன்னேன்னா அது எப்படி கனெக்ட் ஆகுது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருமில்ல.
ம்.
சரி, சந்திரனுக்கு உண்டான காரகத்துவங்கள் என்னன்னா உணவு, சாப்பாடு, நம்ம உட்கொள்ளும் உணவு இருக்கு இல்லையா, அது வந்து சந்திரன்.
ஆமா.
தண்ணீர் வந்து சந்திரன்.
ம்.
ஓகேங்களா? தண்ணீர் வந்து சந்திரன். உறவுகள்ல தாய் வழி உறவு வந்து சந்திரன். அம்மாவுக்கான அட்டாச்மெண்ட், அம்மா வழி உறவு வந்து சந்திரன். அப்புறம் மாமியார் வந்து சந்திரன். நல்லா கவனிங்க, உறவுகள்ல தாய் மாமியார் இது ரெண்டும் வந்து சந்திரன்.
ஆமா.
சரி, அப்புறம் சைக்காலஜி, இந்த மனோநிலை பாதிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து உங்களுக்கு வந்து சந்திரன்.
ம்.
சரி, இப்போ இந்த விஷயமெல்லாம் சந்திரனுடைய காரகத்துவத்துக்கு கீழே வருதா? அப்புறம் முக்கியமா சந்திரனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய நம்ம 12 ராசிகள்லையும் 9 கிரகத்திலையும் சரி 27 நட்சத்திரத்திலையும் சந்திரனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய வீடு எதுன்னு பாத்தீங்கன்னா சந்திரனுக்கு சொந்த வீடு கடகம்.
கடகம்.
கடகராசி, கடக லக்னம், இது ரெண்டு சந்திரனுக்கு சொந்த வீடு.
ஓகே.
27 நட்சத்திரத்துல சந்திரனுக்குன்னு சொந்தமா 3 நட்சத்திரங்கள் இருக்கு.
3 நட்சத்திரம்.
அது என்ன சொந்தமா 3 நட்சத்திரம்னு பாத்தீங்கன்னா ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம். ஃபர்ஸ்ட் டைம் இந்த ப்ரோக்ராம் பாக்குறவங்க தயவு செஞ்சு அதை ஞாபகத்துல வச்சுங்க. சந்திரனுக்கு சொந்தமான நட்சத்திரங்கள் எது எது? ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம். சந்திரனுக்கு சொந்தமான வீடு எது? கடகம். ஓகேங்களா? இதை ஞாபகத்துல வச்சுட்டீங்களா? சந்திரன் வந்து உணவு, சந்திரன் வந்து அம்மா, சந்திரன் வந்து தண்ணீர், சந்திரன் வந்து மனசு, இதெல்லாம் சந்திரன். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? திரௌபதி எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க? மகம் நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க. மகம் நட்சத்திரத்துக்கு என்ன கர்மா இருக்கு? சந்திரனுடைய கர்மா இருக்குது. ஆக வரமும் சந்திரன் தான், சாபமும் சந்திரன் தான், நல்லவரும் சந்திரன் தான், கெட்டவரும் சந்திரன் தான். ஆமாவா?
ஆமா.
ஓகே. இப்போ திரௌபதியினுடைய வாழ்க்கை சீரழிவதற்கு காரணமாக இருந்த அதிமுக்கியமான நபர்கள்ல மறக்கவே முடியாதவங்க 2 பேர். ஒண்ணு வந்து யார் அப்படின்னா சந்திரன் என்கிற மாமியார், திரௌபதிக்கு மாமியார்.
ம்.
திரௌபதிக்கு மாமியார் யாரு? குந்தி.
குந்தி தேவி.
குந்தி தேவி வந்து என்ன பண்றாங்க? பிரேயர்ல இருக்கிறாங்க. அர்ஜுனன் என்ன பண்றாரு? கல்யாணம் பண்ணி கூட்டு வர்றாரு. ஓகேங்களா? கல்யாணம் பண்ணி கூட்டு வர்றவரு அவராவது ஒழுங்கா சொல்லணும்னா இளவரசியை ஜெயிச்சுட்டுன்னு, நான் ஒரு பரிசு பொருளை ஜெயிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. தியானத்துல இருக்கிற இந்த அம்மாவாவது கொஞ்சம் அப்படி திரும்பி பார்த்துட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பதில் சொல்லணும். தியானத்துல உட்காந்துக்கிட்டே, பூஜையில உட்காந்துக்கிட்டே ஆண்டவன் மீது சத்தியம், இந்த பரிசு பொருளை 5 பேரும் பங்கு போட்டுக்குங்கன்னு ஒரே வார்த்தையில முடிச்சுட்டாங்க.
ஆச்சுங்களா? சரி, இப்போ அந்த வார்த்தையை கேட்ட பசங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கள யாராவது சரி ஏதோ அம்மா வந்து பார்க்காம சொல்லிட்டாங்க, கண்ணு அவங்க வந்து கவனிக்காம சொல்லிட்டாங்க, அந்த அந்த வார்த்தையை அவங்களே திருப்பி எடுத்துக்கிட்டோம், நம்ம இதை ஒன்றும் பெருசு பண்ண வேண்டாம், அவங்க வந்து சகோதரனுக்கு மனைவி ஆயிட்டாங்க, இனிமே அவங்க சகோதரன் மனைவியாவே அவங்களோட வாழ்க்கையை தொடரட்டும்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு கண்டுக்காம அவங்கவுங்க வேலையை பார்க்கலாம்ல.
ஆமா.
அப்படி பார்க்காம ஒரே ஒருத்தர் அடம் பிடிச்சாரு. என்ன அடம் பிடிச்சாருன்னா, அந்த மூத்தவர்னு ஒருத்தர் இருப்பார் பாருங்க, தர்மர்னு ஒருத்தர், அவரை அடம் பிடிச்சாரு.
தர்மர்.
என்ன அடம் பிடிச்சாரு? அம்மாவுடைய வார்த்தை நிறைவேறணும். அப்படி அம்மாவுடைய வார்த்தை நிறைவேறலைன்னா நான் ராஜ்யத்தை தியாகம் பண்ணிடுவேன், ஃபியூச்சர்ல நான் அரசனாவும் ஆக மாட்டேன், துறவியாகவும் தான் ஆக போறேன்னு சொல்லிட்டாரு.
ம்.
இப்ப அதனால வேற வழியே இல்லாம ஆயிப்போச்சு. என்ன ஆயிப்போச்சு? 5 பேரும் கல்யாணம் பண்ண வேண்டிய சூழலுக்கு ஆயிடுச்சு. அதை முதல்ல துவக்கி வச்சது யாரு? மாமியார்ன்றது சந்திரன்.
ஆ.
ஓகே, அத விடாப்பிடியா அந்த சபதம் அம்மாவுடைய வார்த்தை நிறைவேறியே தீரணும் அப்படின்னு அடம் பிடிச்சு 5 பேரை திருமணம் செய்ய வச்சது யாரு?
தர்மர்.
கடக ராசியில பிறந்த தர்மர்.
ஓ!
தர்மர் பிறந்த ராசியே கடகராசி.
ஓகே.
அவர் பிறந்த நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம்.
ஓகே.
கடகராசி ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவர் யாரு? யுதிஷ்டிரன் என்கின்ற தர்மசீலன்.
ம்.
ஓகேங்களா? அவர் தானே அந்த திருமணம் நடந்ததுக்கு காரணம்.
ஓகே.
சரி, ஓகே. ஒருத்தருக்கு நம்ம வந்து வாக்கு கொடுக்குறோம்ல, தர்மர் வந்து என்ன மாதிரியான டைப்பு? கொடுத்த வார்த்தையை நிறைவேற்றுற டைப்பு.
ம்.
கரெக்டுங்களா? பொய்யே சொல்லாத ஒரு தர்மர், இப்படித்தானே புகழ்றாங்க.
ஆமா.
சரி, பொய் சொல்லாதவர்னா என்ன அர்த்தம்? அவர் ஒரு வாக்கு கொடுத்தாருன்னா அது நடந்துடணும், அதுதான் அதுக்கான ரூல் இல்லையா?
ம்.
இப்போ தர்மர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, சூதாடுறாரு. சூதாடும் போது யாரை பணயமா வைக்கிறாரு? திரௌபதியை பணயமா வைக்கிறாரு. எல்லாத்தையும் இழந்துடுறாரு, மனைவியையும் இழந்துடுறாரு. முதல்ல மனைவியை பணையம் வச்சது தப்பு. சரி, பணையம் வச்சிட்டாரு, மனைவியை இழந்துட்டாரு. Okay, right. இப்போ பணைய வச்சு மனைவியை இழந்து மனைவியை அந்த நிலைக்கு தள்ளிட்டாருல, அவர் கடகராசி தானே.
ம்.
சரி, ஓகே, மனைவியை அந்த நிலைக்கு தள்ளிட்டாரு. எதுக்காக? கொடுத்த வாக்குக்காக.
ம்.
கடைசி வரைக்கும் நான் விளையாடுவேன்னு வாக்கு கொடுத்ததுனாலதான் அந்த நிலைமை.
ஓகே.
கொடுத்த வாக்கை காப்பாற்றணுன்றதுக்காக மனைவி அவமானப்பட்டாலும் பரவாயில்லன்னு நீங்க நின்றுட்டு இருந்தீங்கல்ல, ஆட்டத்தை தியாகம் பண்ணாம. அப்போ கல்யாணத்தப்ப 5 பேர் சேர்ந்து கல்யாணம் பண்ணீங்கல்ல ஒரு பொண்ணை. அப்படி கல்யாணம் பண்ணும் பொழுது கண் கலங்காம காப்பாத்துவோம், அக்னி சாட்சியா நான் சொல்றேன், இன்ப துன்பத்துல உன் கூட இருப்போம், உனக்கு கடைசி வரைக்கும் பாதுகாவலனா இருப்போம்னு வாக்கு கொடுத்து தானே, அக்னி சாட்சியா வாக்கு கொடுத்து தானே கல்யாணம் பண்ணீங்க.
ஆமா.
அந்த வார்த்தையை காப்பாத்துனீங்களா?
இல்ல.
2 வாக்கு நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா எந்த வாக்கு வந்து ரொம்ப முக்கியம்? முதல்ல கொடுத்த வாக்கு தானே முக்கியம்.
ம்.
அப்ப அந்த முதல்ல கொடுத்த வாக்கை காப்பாத்துனீங்களா நீங்க? காப்பாத்தல. ஆக கணவர் கைவிட்டுட்டாரு, மாமியார் கைவிட்டுட்டாங்க.
ஓகே.
மாமியார் சந்திரனுடைய காரகத்துவம், கணவர் கடகராசி. முடிஞ்சுதா? ஓகே. இப்போ இவங்க 2 பேரால இவங்க வாழ்க்கையை அவமானப்படுத்தப்பட்டுச்சா?
ஆமா.
அப்படி அவமானப்படுத்தப்பட்ட போது துடிச்சவர் ஒரே ஒரு ஆளு, அந்த 5 பேர்ல மெயினா கோவம் வந்து இது வேண்டாம், இது ஆரம்பத்துல இருந்தே வேண்டாம், தூக்கி போடுங்க, உங்க வாக்கை தூக்கி போடுங்க, இது ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கு, இது வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு துடிச்சு போய் பதறி துடிச்சு ஒரு துடிப்பு வரும் தெரியுமா, ஒரு பதை பத்தி வரும் தெரியுங்களா?
ம்.
நமக்கு நம்ம வேண்டியவங்களுக்கு, நம்ம யாருக்கு பாதுகாவலனா இருக்கிறோமோ அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்தா அவங்கள காப்பாத்தணும்னு ஒரு சொல்லிட்டு ஒரு பதைக்கும் தெரியுமா?
ம். ஆமா.
அந்த மாதிரி தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் சொல்லிட்டு துடிச்சவர் யார் தெரியுமா? அந்த 5 பேர்ல பீமன் தான்.
பீமன்.
பீமன் பிறந்தது ரோகிணி நட்சத்திரம்.
ஓகே.
அர்ஜுனன் கூட அந்த அளவுக்கு துடிக்கல, முதல்ல துடிச்சது பீமன் தான்.
ம்.
நீங்க எல்லா சீரியல்லையும் பாருங்க, ஓகேங்களா?
ம்.
பீமன் தான் நான் அவனை கொல்லுவேன், நீ இந்த மாதிரி பண்ணுவேன், அவங்கள கை வைக்காதீங்கன்னு ஆரம்பத்துல இருந்தே அதற்கு இருந்து பீமன் தான்.
ஆமா.
இது ஒண்ணு ஆச்சுங்களா? அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், திரௌபதி யாரால காப்பாற்றப்பட்டாங்க? அந்த இடத்துல திரௌபதிக்கு சேலையை கொடுத்து உதவுனது யாரு?
கிருஷ்ண பகவான்.
கிருஷ்ணர். கிருஷ்ணர் பிறந்தது அதே சந்திரனுடைய ரோகிணி நட்சத்திரம்.
ம். கரெக்ட்.
ஆக திரௌபதி வாழ்க்கைய சீரழிச்சதும் சந்திரன் தான்.
ஆமா.
அந்த சீரழிஞ்சு போன அந்த திரௌபதி வாழ்க்கையினுடைய அந்த மானத்தை காப்பாத்தினது யாரு? அதே சந்திரன் தான்.
ம்.
ஓகேங்களா? சரி, இதெல்லாத்துக்கு மேல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன். நம்ம இந்த புராணத்துல வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, திரௌபதிக்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட். திரௌபதி வந்து சூரிய பகவானை நோக்கி தவம் இருக்கும் பொழுது சூரியன் வந்து அவருக்கு ஒரு வரத்தை கொடுத்து ஆசீர்வாதம் பண்றாரு. அதுக்கு பேர் அட்சய பாத்திரம்.
ம்.
ஓகேங்களா? அட்சய பாத்திரம், அந்த பாத்திரத்துல இருந்து உணவு எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கும். என்ன உணவு கேட்டாலும் கொடுக்கும், காய் கனிகள் எவ்வளவு கேட்டாலும் கொடுக்கும், கழுவி கவுக்குற வரைக்கும்.
ம். ம். ஓகே.
அது சாயங்காலமாய் கழுவி கவுக்குற வரைக்கும் அது எவ்வளவு கேட்டாலும் கொடுக்கும். மறுபடியும் அடுத்த நாள் தான் அதை யூஸ் பண்ண முடியும்.
ம்.
கழுவி கவுத்துட்டா அதுக்கப்புறம் நீங்க அதை யூஸ் பண்ண முடியாது.
ம்.
இதுதான் ரூலு.
ம்.
ஓகேங்களா? அப்போ அட்சய பாத்திரம்ன்றது என்ன? உணவு.
உணவு.
அது கொடுக்கக்கூடியது என்னது? உணவு. உணவுக்கு காரகத்துவம் என்ன?
சந்திரன்.
சந்திரன். அந்த அட்சய பாத்திரம் இருந்ததுனாலதான் பல ஆண்டு காலம் அந்த காட்டிலையும் கூட அவங்களுக்கு பொழப்பு ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
ம்.
அது ஓடினதுக்கு முக்கியமான காரணம் என்ன? அதே சந்திரன் ஒண்ணு. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த பாத்திரத்தை கழுவி கவுத்ததுக்கு அப்புறமா துர்வாச முனிவர் வருவாரு, நான் சாப்பிடறதுக்கு வரேன்ட்டுன்னு.
ம்.
அப்ப அவர் உபசரிக்கிறதுக்கு உணவு இல்லை.
ம்.
அது மூலியமா தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். கடைசியில் பாத்தீங்கன்னா சாப்பாடு மூலியமாவே பிரச்சனை வரும்.
ஓ!
அதை காப்பாத்துறதுக்கும் மறுபடியும் கிருஷ்ணர் தான் வருவாரு.
ம்.
ஓகேங்களா? அந்த பாத்திரத்தை சரியா கழுவி இருக்க மாட்டாங்க. அதுல இருக்கிற ஒரே ஒரு பருக்க சோறை மட்டும் எடுத்து அவர் சாப்பிட்டு இருப்பாரு. எல்லாருக்கும் பசியாறி இருக்கும். துர்வாச முனிவருக்கும் பசியாறி இருக்கும். எனக்கு சாப்பாடே வேணான்ட்டு போயிடுவாரு.
ம்.
ஆக ஒருத்தருடைய வாழ்க்கையில சந்திரன் ஒரு கர்மா இருக்குன்னா அந்த கர்மா சம்பந்தப்பட்ட ஆட்கள், அந்த கர்மா சம்பந்தப்பட்ட மீடியம் அவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு முக்கியமான ஒரு ரோலை பிளே பண்ணுது அப்படின்றதுக்கு இந்த மகம் நட்சத்திரமும் அந்த மகம் நட்சத்திரத்துல பிறந்த